மகளை பாக்கிறதுக்கு தான். அப்ப நான் பேசுவாங்கப்பா, பேசு சாமின்னு சொல்றாரு.
அப்படிங்கிறாங்க.
மஞ்சண்ணா நான் பேசவா?
கேளுமா கேளுமா கேளுமா.
ரவின்னா பேசவா? சார் ஏன் சார்
என் காலம் மட்டும் தொடாத. போன வாரம் தொட்ட ஒரு சோடி செருப்பு காணாம போச்சு.
நான் ஏன் பேசவா பேசவான்னு பர்மிஷன் கேட்டேன்?
ஏன்
வயசுல பெரியவங்களை ஒரு பொழுது எதிர்த்து பேசக்கூடாதுன்னு எங்க அப்பா அம்மா சொல்லி வளர்த்திருக்காங்க. எங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு ஜோர கைத்தட்டல் மட்டும் கொடுங்க சார். நல்ல கை.
வயசுல பெரியவங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க.
எஸ்
மாமியாரை அடிச்சு விரட்டி ஆறு மாசம் ஆச்சு.
கேட்டாங்களோ உங்க மாமியார் எங்க இருக்காங்க?
சொல்லணும்ல. எங்க வீட்டுல இருக்காங்க.
எது மாமியானா கசக்குதா, உங்க பெத்த புள்ளனா இனிக்குதோ?
மாமியா வந்து மாமனார் தான் இனிக்கணும். எனக்கு இனிச்சு என்ன போகுது?
இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
கசப்பா இருக்கு.
மஞ்சனாக்கு இதோ உமாநாத்தனாக்கு.
அவனுக்கு நல்லா இருக்குன்றான், செமன்றான்.
இப்ப நான் முறைப்படி ஆரம்பிக்கிறேன் சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சொல்றான்.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குரு குருவென பார்க்கிறான்.
ஓஹோ,
இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா அப்பா அத்தை மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழனையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு ஜோர கைத்தட்ட ஆசை கொடுங்க.
ஜோரா கையில் எடுக்க பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பெனி இருப்பேன், மஞ்சள்னா வளையத்தில் உழைப்பேன்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் முறுக்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது, உயிரோட இருக்கும் போது சொன்னாரு.
எப்ப சொன்னாரு? அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா, ம் போட்டுட்டு
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான் இருப்பாரு.
காலம் மாறி போச்சு சார். ரேஷன் போனா பருப்பு கடை, கோயிலுக்கு போனா செருப்பு கடை, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு கடை, பல சாமியார்ட்ட போனா கற்ப காணுங்க.
அங்கேதான் கற்ப காணாம தெரியுது இல்ல. அப்ப சாமியார்ட்ட போய் புள்ளக்குடி சாமி புள்ளக்குடி சாமியா கொடுத்து விட்டானே பேர் போடுறது அசந்தா வரும்.
ஏதாவது ஒரு மாற்றம் இப்படி ஆயிடுது சார். ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சண்ணா, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
இவன்ட்ட போய் கேட்கிற சொல்லுமா.
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சு?
சே சே வாங்காம விட மாட்டாமா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன்.
ஏ
பட் இந்த கும்பாபிஷேகத்துல பேச எனக்கு பணமே வேணாம், கைத்தட்டல் மட்டும் போதும். நல்லா ஜோரா கைத்தட்டல் கொடுங்க.
நம்ம பிரிச்சுக்கிறோம்டா, நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே.
அப்படி கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்கேன்.
அதெல்லாம் பேசுற பதினெட்டாயிரத்தி ஐநூறு
பழைய பாக்கி வைக்காதனா கேக்குறியாடா? ஜிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு காட்டுக்கிட்டு இருக்கடா.
கவர்ல கரெக்டா கொடுக்க நடுவர் வந்தாங்களா சார்? உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களாங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கா, இங்க எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கும் பெருசா என்ன வித்தியாசம்?
என் வீட்டுல இருந்து இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, முப்பத்தி மூணு ரூபா தான் வித்தியாசம்.
ஆட குடியார பையன் கணக்கு கரெக்டா சொல்லுத.
நான் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர், ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், வெள்ள முள்ள படைத்த நடுவர். உங்களை வர்ணிச்சு யாரு சார் பேசணும்?
யார் பேசணும்?
பாண்டிச்சேரி கௌதமி பேசணும்.
ஆகா,
நான் இப்ப வர்ணிக்கிறேன். தோட்டத்தில் பூப்பது ரோஜா, சட்டைக்கு கட்டுவாங்க காஜா, கணவன் மனைவிக்கு சண்டனா மனைவி பண்ணுவா தாஜா, அருமையான நடுவர்னா அவர் தான் மகாராஜா.
ரோசா காசா தாசா.
இப்படி வர்ணிக்கணும் சார். வந்ததே என்ன நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நடுவர் நடுவில் நம்ம நடுத்தரவுலையா சார் இருக்கிறீங்க?
குடி சீக்கிரம் வந்துருவேன்.
பெண்களை நம்பின நடுத்தரவு கிடையாது. வீட்டுல மூணு வேளை சாப்பாடு முக்க முக்க சாப்பிடலாம்.
முக்க முக்கமா சாப்பாடை முக்கணும். புத்தியால உங்க குடும்பம் தான்.
வயிறு முக்க சொல்லுவாங்கல்ல.
வயிறு முட்டை முட்டை சாப்பிடலாம், முக்க முக்க சாப்பிட முடியாது. உங்க தமிழ்ல தைலத்தை தேய்க்க.
நல்லா இருக்கீங்களா? இதை திசை மாத்தாதீங்க. ரெண்டு பேரும் வந்தாங்களா சார்? வர்ணிச்சு ஒரு பாட்டு, ஒரு பாட்டு யாராவது பண்ணாங்களா?
ஒரு பாட்டு என்னை வர்ணிச்சு பாடலம்மா? இல்லம்மா, பாட மாட்டாங்க.
இல்ல அடுத்த ஒரு ரவி என்ன பாடுவாரா? ஆனா ஒரு ஆண் நடுவரை வர்ணிச்சு ஒரு பெண் நடுவர் பாடினாதான் நல்லா இருக்கும்.
ஒரு பெண் ஒருவர் பாடினா தான் நல்லா இருக்கும்.
நாலு வச்சுக்கணும், நீங்க அஞ்சு வச்சுக்க.
அவங்க சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்க நாலு வச்சுக்கோங்க, நீங்க அஞ்சு வச்சுக்கோங்க, அவங்க சுதிப்படி தான் பாடுவாங்க.
ஓகே,
தண்ணி அம்மா குடிக்கிற போய் தண்ணி இல்லை வேணாம், உடனே தண்ணியை வளர்க்கப்படலாம்.
தயவு செய்து சதி பண்ணாதீங்க. ஓகே, நம்ம முதலாளி இப்படி வர்ணிக்கணும் சார். நான் கேக்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு மூணு நாளா கழுத்து வலிமா, பாவம் கால் வலிமா, மூலம் பௌத்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கான்.
ரவீனாக்கு என்ன பிரச்சனை? எங்க மஞ்சுனாக்கு என்ன சார் பிரச்சனை? இவ்வளவு பிரச்சனை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து திருமண வாழ்க்கை கஷ்ட காலம், கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம் சொன்னாங்கல்ல. மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னுமே சத்தியமா பண்ண மாட்டோம்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு ஓரமா கிடக்கட்டும்.
நிம்மதியை தொலைச்சிட்டு நிம்மதியை தொலைச்சேன்னு சொல்றீங்கல்ல, தொலைச்ச இடத்துல தெரியாம ஏன் சார் இங்க வந்து தெரியுங்க?
நேத்து தேடுறமா வேற ஒருத்தி வர்றமா, அவ தங்கச்சி தான்.
யாரு? நான் கேக்குறேன் சார், மனைவி தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் ஏன் சார் கல்யாணமே வேணான்னு சொல்றீங்க நீங்க? ஊருக்கு ரெண்டு திருமண மண்டபம் ஏன் சார் வைக்கிறாங்க? ஏன் வைக்கிறாங்க திருமண மண்டபம்? கல்யாணம் வேணும் தான் திருமண மண்டபம் வைக்கிறாங்க.
கல்யாணமே சரியில்லை, கல்யாணமே வேண்டாம்னா ஏன் ஊருக்கு நாலு கல்யாணம் பண்றவங்கன்றான்.
மனைவியை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றீங்கல்ல, உங்க அஞ்சு பேரையும் பார்த்து நான் கேக்குறேன், மனைவி பிடிக்கல, வீடு வாசல் மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அஞ்சு பேரும் என்ன வேலையா அந்த ஊருக்கு வந்தீங்க?
சரியா கேக்குறாங்க பாரு.
சொல்லுங்க சார்,
நீ கிளப்பி விட்டு போயிட்டா நான் பதில் சொல்லணும்.
சொல்லுங்க.
அந்த அம்மா என்ன கேக்குறாங்க, பொண்டாட்டி வேணாம், திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்றீல்ல, அப்படி சரியில்லைன்னு சொல்றாள்.
ம் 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 ம்
நம்ம அஞ்சு பேரும் அஞ்சு ஆம்பளையும் பொண்டாட்டியை விட்டுட்டு இங்க எதுக்கு வந்தியன்னு கேக்குது.
எதுக்கு வந்தீங்க?
மேடம் நீங்க ரெண்டு பேரும் என்ன
என்ன இப்ப எதுக்கு இந்த ஆண்கள்லாம் சிரிக்கிறீங்க சார்?
புரிஞ்சு சிரிக்கிறாங்க. புரிஞ்சவங்க கைதட்டுங்க, நான் சொன்ன புரிஞ்சா கைதட்டுங்க போதும்.
கல்யாணம் வேணாம், கல்யாணம் கஷ்டகாலம்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் சார் காலங்காலமா தாத்தா பாட்டிய கல்யாணம் பண்ணி உங்க அப்பா பிள்ளைய பார்த்தாங்க? கல்யாணம் பிடிக்கல, அப்புறம் ஏன் உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி உங்களை பார்த்தாங்க? கல்யாணம் தான் கஷ்டகாலம்ல, அப்புறம் ஏன் சார் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள பார்த்தீங்க?
என் நிலைமைய பாத்தியலா?
இந்த காசு வாங்குறக்கா என் தாத்தா என் புள்ள பத்தான், எங்க அப்பா ஏன் என்னைய பத்தாரு, நான் ஏன் புள்ள பத்தன்ற அளவுக்கு கொண்டாந்து விட்டீங்களா?
நாங்க என்ன சார் மனை மனைவிமார்கள்லாம் மாளிகை கட்டி கட்டில் எங்களை தூங்க வைக்கணும்னு சொல்ல, உங்க இதயத்துல தொட்டில் கட்டி எங்களை தூங்க வைங்கன்னு தான் சொல்றோம்.
இதயத்துல தொட்டில் கட்டி நீங்க தூங்கிடுவீங்க,
கை தட்டுக்கா பெண்கள், ஜோர கை தட்டுக்கா.
அங்கேயும் நீ குரட்டை விட்டு என்னைய தூங்க விட மாட்டேன்.
யாரு கொரட்டை விடுறது? இந்த தொப்பை உள்ள புருஷன். அக்கா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, தொப்பை எந்த புருஷனுக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் நிறைய தண்ணி அடிப்பாங்கன்னு அர்த்தம். கைத்தட்டலுக்கு அதிகமா அர்த்தம் என்ன அர்த்தம்?
ஏ இல்லை மேடம், என்ன சொன்னீங்க?
என்னது என்ன தொப்பை எந்தெந்த ஆண்களுக்கெல்லாம் அம்மா கூட இருக்கும்போது தொப்பை வந்ததா?
இல்லை.
மனைவி கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தொப்பை வந்தது.
ஆ,
ஒவ்வொரு ஆணின் தொப்பைக்கு பின்னால் ஒரு மனைவி இருக்கிறாள்.
இப்போ ஆம்பளை ஆளுக்கு தொப்பை பெருசாக இருந்தால் அவன் தண்ணி அடிக்கிறான்னு அர்த்தம்.
ஆமா
ஆம்பளை ஆளுக்கு மட்டும்தானே இந்த கண்டிஷனு?
ஆமா, பெண்கள் எங்களுக்கு தொப்பைன்னா மாசமா இருக்கும்னு அர்த்தம்.
சரி சரி சரி. இப்போ தொப்பு இருக்காள் போனால் மாசமாக தான் இருக்கான். தேவையில்லாமல் பிரச்சனை கிளப்பி நீ தான் மாட்டிக்கிறாதம்மா.
வந்ததுல இருந்து என்ன பேச்சு? அம்மா கூட இருக்கும் போதா சந்தோஷம் சொல்றீங்களே மிஸ்டர் மஞ்சுநாதன், நான் கேக்குறேன், உங்க அம்மா கூட, உங்க அம்மா தான் உனக்கு உயிர்னா உங்க உயிரை பத்து மாசம் சுமந்து பெத்த நாங்க யாரு சொல்லுங்க?
சரியான கேள்வி.
அடுத்த ரவி என்ன நீங்க சொல்லணும். யாரு சார்? உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை பத்து மாசம் சுமந்து பெத்த நாங்க யாரு சொல்லுங்க சார்.
அப்படி கேளுமா. உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை பத்து மாசம் சுமந்து பெத்த நாங்க யாரு அப்படின்னு கேக்குது.
என்னது தள்ள கேக்குறீங்க?
வண்டு வண்டு
வண்டு வரும். நான் கேக்குறேன் சார், தருதலையை தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவழக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டாங்களை கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மண்ணவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவிங்கிற உறவு தட்டுக்கா கைய பெண்களா ரோட்ல இருக்க கை தட்டுக்கா.
மண்ணில் இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே மனைவி தான். நல்லவனை குடியாரா போயிலாக்குனது யாரு? அதே மனைவி தான். சும்மா இருந்தவனை எங்கேன்னு பிச்சை தீரி விட்டது யார்? அதே மனைவி தான். மனைவி தான்.
சார் ஒரு நிமிஷம் இருடா. டேய் கருவாப்பாயில நீ சொல்லு. இங்க பார், என்னைய பார், நான் யாரு உனக்கு? இங்க பாருடா, பின்னாடி பாக்குற உன்னையே தான் கேக்குறேன். நான் யாரு உனக்கு? அத்தை சொல்லு.
சித்தியா? ஏ அவன் சித்திங்கிறா.
வந்தவனேக்கா அழகா சிரிச்சான், அழகா சிரிக்கிறானே. நமக்கு தான் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒத்த பிள்ளை இந்த ஊர்ல சம்பந்தம் பேசலாம்னு நினைச்சேன். எப்ப மஞ்சள் பேச்ச கேட்டு இவளா சிரிச்சு கை தட்டினானோ இவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க கூடாது முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனும் வந்தவனு உன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான்.
ம், ஏன்
இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான். ஆத்தாவுக்கே எவ்வளவு பெரிய வாயா இருக்கே, அவன் அவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கோ வேணாம்.
அத்தாடி இதுக்கு என்ன இவ்வளவு கை தட்டு?
எல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல.
சார் நான் கேக்குறேன், உங்களுக்கு காஃபி பிடிக்குமா டீ பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சி,
கார சட்னி பிடிக்குமா தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா பிரியாணி பிடிக்குமா? வேட்டி சட்டை பிடிக்குமா ஜீன்ஸ் பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா தங்கச்சி பிடிக்குமா? ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார் சேர்ந்து வந்துச்சு.
மாமியார் எங்க சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சிட்டு வந்தார்.
ரோட்ல போற ஒருத்தவங்களை பார்த்து மாமியார் கூப்பிடுவீங்களா சார்?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாது.
கண்ணாடியும் மனைவி ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
நாங்க முத்தம் கொடுத்தா அச்சு விட்டு கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்க மாட்டோம். வாழ்க்கை கொடுத்ததே பெருசு. நான் கேக்குறேன், நேத்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ரூபா? இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஓவா இல்ல ரூபா.
நான் கேக்குறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்த கொடுப்பீங்களா? நீங்க வாங்கின சம்பளம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு முத்த கொடுப்பீங்களா சார்?
ஓ இருபத்தையாயிரம் ரூபாயில எத்தனை ஐநூறு ரூபாய் இருக்கு?
ஐம்பது.
ஐம்பது ஐநூறு ஐம்பது பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, ஐம்பது பேர் வந்து
எந்த ஊர்ல?
தாடை
எங்க ஊருக்கு வாங்க வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா சார்?
ஆ அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு.
கணவன் மனைவிக்கு கொடுக்கிற முத்தம் திருமணத்திற்கு முன் பின்பு எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
முத்து நகையே முழு நிலவை மாதிரி இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா, லைட் எக்கோ.
அப்படியே லைட்டா எக்கோட எப்படி இருக்கும் தெரியுமா? முத்து நகையே முழு நிலவே. திருமணத்திற்கு பின்புதான் சந்தோஷம். கௌதமி, நான் ஏன் திரும்ப பேசுறேன்? மாமியார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம், மருமக வந்ததுக்கு அப்புறம், மருமக வந்ததுக்கு அப்புறம்.
மாமன்னார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? இந்த மூணு நாரும் மணக்கணும்னா மருமகங்கிற பூ வரணும் சார். மனைவிங்கிறவ பூ மாதிரி. நாங்க அள்ளி பூவாகிறதும் அரளி பூவாகிறதும் கட்டின புருஷன் உங்க கையில இருக்கு.
ஓ, அது உண்மைதான்.
ம்
உங்க வீட்டுல இருக்க வரைக்கும் அள்ளி பூவா தான் இருக்கிய, எங்க வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் தான் அரளி பூவா மாறுறீங்க.
ம் இந்த மாதிரி குறுக்க குறுக்க பேசுற புருஷெல்லாம் எனக்கு கிடைச்சா நான் அரளி விதையை கூட அரைச்சு கொடுக்க தயங்க மாட்டேன்.
அரளி விதையை அரைச்சு கொடுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல.
ம் ம் ம்
இப்ப மீன் குழம்பு வைக்கிறீங்க, அது உப்பு இருக்கா இல்லையான்னு எப்படி பாப்பீங்க?
கரண்ட்ல எடுத்து கையில ஊத்தி டேஸ்ட் பார்ப்பேன்.
இப்ப கறி குழம்பு வைக்கிறீங்க,
கரண்ட்ல ஊத்தி கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
சாம்பார் வைக்கிறீங்க,
கரண்ட்ல எடுத்து கையில ஊத்தி டேஸ்ட் பார்ப்பேன்.
உப்பு இருக்கான்னு கையில ஊத்தி டேஸ்ட் பார்ப்பீங்க.
கையில ஊத்தி டேஸ்ட் பார்ப்பேன். ம் ம்
அதே மாதிரி அரளி விதையை அரைச்சு நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு கொடுக்க, அப்புறம் சாப்பிட்றோம் நாங்க.
சார் அண்ணன் நிறைய அண்ணன் நிறைய கணவன்மார்கள்லாம் கை தட்டாதீங்கண்ணே. இந்த தமிழகத்திலே பெண்களுக்கு மனைவிக்கு நடக்கிற அநீதி என்ன தெரியுமா?
என்ன
ஒரு குழம்பு வைக்கிறோம்னா உப்பு இல்ல காரம் இல்லைன்னா யார சார் திட்டணும்?
வச்ச பொண்டாட்டியை திட்டணும்.
வச்ச பொண்டாட்டியை திட்டாம இந்த தமிழகத்துல உள்ள எல்லா புருஷமார்களும் ஏன் சார் எங்களை பத்தி எங்க அப்பா அம்மாவை திட்டுறீங்க? நான் கேட்கிறேன், நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருப்பேன்.
சரியான கேள்வி, நல்லா கேட்டாமா.
சொல்லுங்க.
குழம்பு சரியா வைக்கலைன்னா வச்ச பொண்டாட்டியை தானே திட்டணும், ஏன் உங்க அப்பா அம்மா எல்லாம் திட்டுறான்னு கேட்கிறேன்.
ஆமா சார், ஏன் திட்டுறீங்க?
சரியான கேள்வி. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இந்த தண்ணி பாட்டில் வாங்குறோம், தண்ணி சரியில்லை, யாரை திட்டுறோம்?
என்னது? ம் ம்
தயார் பண்ண கம்பெனிக்காரனை திட்டுறோம். இப்ப பேனா வாங்குறோம், சரியா எழுத மாட்டேங்குது, யாரை திட்டுறோம்? தயார் பண்ண கம்பெனிக்காரனை திட்டுறோம். இப்போ இந்த ஃபேன் வாங்கியிருக்கேன், சரியா ஓட மாட்டேங்குது, யாரை திட்டுறேன்? தயார் பண்ண கம்பெனிக்காரனை திட்டுறேன். இப்போ குழம்பு நீ சரியா வைக்கல, யாரை திட்டணும்? உன்னை தயார் பண்ணி அனுப்பணும் உங்க அப்பா ஆத்தால திட்டுறதுல என்ன தப்பு இருக்கு? நியாயம்னா கை தட்டுக்க, இல்லாட்டினா வேண்டாம்.
சார், ஏய் உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அவன் குழம்பு சாப்பிட்டுருப்பான்ல.
நிறைய கல்யாணம் அதை இளவட்ட தம்பிலாம் வந்திருக்கீங்க. அக்கா ஒரு விஷயம் சொல்லித்தரேன். பொண்ணு பார்க்க போனீங்கன்னா பொண்ணு குண்டா இருக்குன்னு தயவு செய்து வேணாம்னு சொல்லாதீங்க. ஏன்னா பத்து வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு குண்டாதான் ஆக போகுது. அதுக்கு குண்டான பொண்ணை கட்டிக்கிட்டு போயிட்டே இருக்குங்கிற.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
என்னது
நாங்க பொண்ணு வாக்க வரும்போது மாப்பிள்ளைக்கு தலை சொட்டையா இருக்குன்னு வேணாம்னு சொல்லாத, பத்து வருஷம் கழிச்சு அவனுக்கு சொட்டை விழுவத்தான் போது நீ கட்டிக்கங்கிறான்.
சார்?
என்ன சொல்ற?
என்ன சொல்றான்னா, எப்படியும் கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கத்தான் போகுது, அதுக்கு ரெண்டு புள்ள இருக்கதா பார்த்து கல்யாணம் பண்ணான்னு இவன் கேட்குறான். இவன் யோசனை பலமாக இருக்கு.
சார், மனைவியோட அருமை எப்ப தெரியுமா தெரியும்? காலூனி நடக்கும் போது தெரியாது, காலூனி நடக்கும் போது தெரியாது, கோலூனி நடக்கும் போதுதான் மனைவியோட அருமை தெரியும் சார். திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற வரையும் தான் எல்லா புருஷனும் ஒழுக்கமா சந்தோஷமா இருக்க முடியும். உங்க அஞ்சு பேரையும் திட்டவும் தேடவும் ஆள் இல்லைன்னா எப்படி இருப்பீங்க?
இங்கேயே காலையில் கொடிவேரியிலே உட்காந்துருவோம்.
அதுக்கப்புறம்
கொடிவேரியில் முடிச்சுட்டு அப்புறமா திருப்பி சத்தியமங்கலம் வருவோம், திருப்பி கொடிவேரிக்கு போவோம், பவானி சாகர் டேமு,
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் கை காலெல்லாம் விளங்காத போனதுக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் வீட்டில் வந்து படுப்போம்.
நல்லா இருக்கும்போது காடு மேடு அலைஞ்சாலும் கட்டு கட்டில்ல கழிஞ்சு கழிஞ்சு கிடக்கும் பொழுது கண மனைவி கூட தான் சார் வரணும்.
ஆ ஆ
மனைவி இல்லாத புருஷனால வாழ முடியுமா? அந்த மனைவி எப்படிப்பட்ட மனைவி தெரியுமா?
முடியாது. எப்படி?
மனைவிங்கிறவ மெழுகுவத்து மா மெழுகுவத்தி மாதிரி.
ஓஹோ,
எங்களுக்கு உருகவும் தெரியும், உங்களை உருக்கவும் தெரியும். ஞாபகம் வச்சுங்க,
கரெக்டா. உருகவும் தெரியும், உருக்கவும் தெரியும்.
உருக்கவும் தெரியும்.
பொண்டாட்டிங்கிறவ மெழுகுதிரி, அவ உருகுவா, நம்மளை உருக்குவா.
ம்
வெளிச்சத்தை அவ அப்ப விட்டு கொடுத்துருவா. இதுதான் பாயிண்ட்.
என்ன எங்க அப்பா விட்டு கொடுக்குறோம்? பொண்ணு கொடுக்கும்போது, பொண்ணு முத முதல்ல கொடுக்கும்போது அத்தை நல்லா இருக்காங்களா மாமா நல்லா இருக்காங்களான்னு விசாரிக்கிறீங்க. ஒரு புள்ள பிறக்கட்டும், உங்க அம்மா எப்படி இருக்காங்க, உங்க அப்பா எப்படி இருக்காங்க, எதுக்கு இந்த ஓரவஞ்சனை பண்றீங்க? ஏன் சார் பண்றீங்க?
நீனு வந்த உடனே தான் எங்கள் அப்பா அம்மாவை அத்தை மாமாங்கிற, ஒரு பிள்ளை ஒரு தானே உங்கள் அப்பே உங்கள் ஆத்தாங்கிற. அப்போ கரெக்டாக சொல்றியா நீ?
சார் பதிமூணு வருஷம் ஆகுதுக்கா, கை தட்டாதீங்கண்ணே. கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது. பதிமூணு வருஷம் வரையும் இன்ன வரையும் என் மாமனார் மாமியாரோடு கூட்டு குடும்பத்தோட வாழக்கூடிய பொம்பளை பிள்ளை கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சொன்ன நல்லா ஜோரா கைத்தட்டல் கொடுங்க சார். இன்ன வரையும் ஒத்தமையா ஒரே வீட்டுல வாழ்றோம். என் மாமியார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், சத்தியமா பிடிக்கும் சார்.
அப்படியா? உன் மாமியான உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப
இந்த கிளம்பிட்டாண்டா. உன் மாமியால பிடிக்கும்னா துண்டை போட்டு தாண்டு. சரியான பொம்பளையான துண்டை போட்டு தாண்டு. நீ நெசா பொம்பளையான துண்டை போட்டு தாண்டு. நாலு பிள்ளைக்கு தாய்னா நீ துண்டை போட்டு தாண்டு. தாண்டு.
இருங்க, எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்க மாமியாரை பிடிக்கும்னா நீங்க தாண்டுங்க மிஸ்டர் மஞ்சுநாதன்.
இந்த தாண்டான்ல என்னடா இத்தனை தாண்டு தாண்டுறேன்? என்ன மாப்பிள்ளை இத்தனை தாண்டு தாண்டுற? மூணு மாமியாவா? ஆனா இவன் ரொம்ப உஷாரான ஆளியா. மாட்டினாலும் மாட்டிக்கிறோம்னு தாண்டிட்டு தாண்டி ரிட்டர்ன்ல வந்தான் பாத்தீங்களா? இவன் பொழைச்சிக்கிடுவான்.
சார், அத்தை மாமாவை பார்த்து நான்லாம் அத்தை அப்படி கூப்பிடுறது கிடையாது, அம்மா
ஏ உன் மாமியாவை பார்த்து அத்தைன்னு கூப்பிட மாட்டேன், அம்மா.
அம்மா கூப்பிடுறது இல்ல. மாமனாரை பார்த்து மாமா அப்படி கூப்பிடுறது கிடையாது, அப்பா அப்படி பண்பாடு தெரிஞ்ச பொம்பளை போல சார் நானு.
வாடுறா எப்படி கூப்பிடுது பாடுறா வீட்டுல நல்லா வளர்த்தாங்க.
எங்க அப்பா அப்படி வளர்த்திருக்காரு சார்.
உன் மாமியாவை பார்த்து அம்மா, உன் மாமனாரை பார்த்து அப்பா, அப்ப உன் புருஷனை பார்த்து அண்ணே.
ம் எஸ்
உன் குழந்தை பார்த்து தம்பி அப்படியா கூப்பிடுவேன்?
சார்.
அப்போ உங்க அப்பா அம்மாவை என்னன்னு கூப்பிடுவீங்க? அத்தை மாமான்னு கூப்பிடுவீங்களோ?
நிறைய பொம்பளை பிள்ளை பெத்தவங்க இருப்பீங்க சார், அக்காமார்கள்லாம் இருப்பீங்க. பெண் பிள்ளைய பெத்தவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். உங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு உங்க பெத்த பொம்பளை பிள்ளை போடும். முதியோர் இல்லத்துக்கு நீங்க போகணும்னு அவசியமே கிடையாது. நல்லா சொல்ல கைத்தறி கொடுங்க அக்கா பெண்கள்லாம்.
பொம்பளை பெத்த பொம்பளை புள்ள அப்பா அத்தாவுக்கு சோறு போட்டு மாமா மேல தெருவில் விட்டுரும்.
அப்படிலாம் கிடையாது சார். இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தான சேலை புடிச்சு வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தாவுல பிடிக்க போட்டுக்க நைட்டி எந்த முந்தானையை பிடிக்க?
உடம்பு வலிக்குது, மனசு வலிக்குதுன்னு கல்யாணத்துக்கு அப்புறம் எத்தனை புருஷனோ குடிக்கிறீங்க சார். மனைவியோட பிரசவ வலியை விடவா உங்க வலி பெரிய வலி நான் கேட்கிறேன்? சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க. மனசு வலிக்குது, உடம்பு வலிக்குது, உழைச்சு உழைச்சு கொட்டுறோம், அதனால உடம்பு வலிக்கு தண்ணி அடிக்கிறீங்கல்ல. மனைவியோட பிரசவ வலியை விடவா சார் உங்க வலி பெரிய வலி நான் கேட்கிறேன்?
ஒண்ணு தெரிஞ்சுக்கம்மா, பிரசவ வலிங்கிறது ஒரு நாள்ல முடிஞ்சு போடுது.
என்னது? ம் ம்
அதை நீங்க பெத்து போட்டதுக்கு அப்புறம் அந்த புள்ளைய வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கிற வரைக்கும் ஒரு ஆம்பளைக்கு வலிக்கும் பாருங்க வலி, அது இந்த பிரசவ வலியை விட உண்மையிலே மேலான வலிமா. தெரிஞ்சுக்க,
ஆஹா, இந்த ஊர்ல நிறைய ஆண்கள் கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்
வலி நிறைய இருக்குன்னு அர்த்தம்.
சார்? அந்த வலியை கூட போக்குறது யாரு சார்?
யாரு?
மனைவி தான் சார்.
ஆமா, இப்ப
இப்ப தண்ணி அடிக்க போறீங்க, என்னது?
இல்ல இல்ல அந்த வலியை போக்குறது யாரு?
மனைவி சார். ஒரு தலைவலி தைலத்தை எடுத்து கொடுத்த தடை விடுறது யாரு சார்? வயித்த வலி மாத்திரை கொடுக்கறது யாரு sir?
Correct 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 correct.
கால் ஏதோ முடியாம இருக்கு, அந்த வலியை போக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவி சார்.
உண்மையிலே நான் அந்த ஒத்துக்கிறேன் சார். இப்ப தலைவலி வந்தா தைலத்தை கொடுக்கறது மனைவி, வயிறு வலி வந்தா அதுக்கு மருந்து கொடுக்கறது மனைவி.
என்னது? தைலம்? ஆமா. ஹார்ட் வலிக்குது, அட்டாக் வருது, தண்ணி எடுத்து முண்டு கொடுக்கறது யாரு சார்?
ஆ ஆ இந்த மனைவி கண்டிப்பா வச்ச வினையர்த்தமே வினையா இருக்கணும்.
மனைவி.
உன்னால தானே அந்த வழியே வந்திருக்க, அப்புறம் நீ தானே செய்யணும்.
எனக்கு வலி வந்தா எங்க அம்மா வீட்டுக்கு போவேன்.
ஆ ஆமா, அவனுக்கு போய் காசு கொடுத்துட்டு வந்துடுவேன். இது வைத்தியம் பார்க்க போறது இல்லை, அப்புறம் காசு கொடுக்கத்தான் போறது. இங்கே சுருட்டி வச்சு அங்கே தள்ளிவிட்டு வந்துடுறது. ஆ
உங்க அம்மா யார்கிட்ட கொடுக்குறாங்க?
எங்க அம்மா என்கிட்ட தான் கொடுக்குறாங்க.
அப்படிலாம் கிடையாது அக்கா. திருமணத்திற்கு முன்பு கல் சந்தோஷத்தை விட பின்பு ஏன் சந்தோஷம் நான் சொல்றேன் தெரியுமா?
ஆ
ஒரு தாய்மை அடையும் பருவம் எப்ப சார் வருது? திருமணத்திற்கு பின்பு தான் வருது.
பின்புதான்
இதோ ஒருத்தர் செத்து கிடக்குறாங்கன்னு வச்சுக்கேன், என் அப்பா செத்துட்டான்னு தலையில அடிச்சு அழுவுறதுக்கு ஒரு உறவு எங்க இருந்து சார் வரும்?
கல்.
திருமணத்திற்கு பின்பு தான் சார் வரும். நெஞ்சில அடிச்சுட்டு அழுவுறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஒப்பாரி வச்சுட்டு வருதுன்னா அது திருமணத்துக்கு பின்பு தான் சார். செத்த சடங்க கூட நிவர்த்தி செய்ய முடியும்னா அவ திருமணம் ஆனவனா இருக்கணும் ஒழிய அனாதை பணமா இருக்கக்கூடாது. ஞாபகம் வச்சுங்க.
சரியான பாயிண்டியா இது. உண்மையிலே இதை மறக்க முடியாது.
ஆமா சார். சுமங்கலியா செத்து போன்னு நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற உறவு சார். சுமங்கலியா செத்து போன்னு நினைப்போம், ஆனா முப்பது வருஷம் உங்களோட வாழ்ந்து மூணு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் என்ன சார் நினைப்போம்? சுமங்கலியா நாங்க போனதுக்கு அப்புறம் மூணு வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு நீங்க லோலோல அலையக்கூடாதுன்னு நாங்க இங்க அமங்கலியா இருந்து உங்களை காடு சேர்க்கணும்னு நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற உறவு நடுவர்களே. இல்லைன்னு சொல்லுங்க.
மறுக்க முடியாது.
ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், அம்மாவை இழந்தா அவனுக்கு அனாதன் பேரு, அப்பாவை இழந்தா அவனுக்கு குருடன் பேரு, மனைவியை இழந்தா அவனுக்கு நடைப்பணம்னு பேரு சார். நடைப்பணமா வாழ ஆசைப்படுறீங்களா? நான் கேக்குறேன், ஆண்களுடைய லைஃப் நல்லா இருக்குன்னா ஒய்ஃப் கூட வாழுங்க சார். கோவிலுக்கு போய் நீங்க ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட நீங்க ஆம் ஆம்னு சொல்லுங்க சார், சந்தோஷமா இருக்கலாம். தேவதை மாதிரி மனைவி கிடைக்க யாரும் கவலைப்படாதீங்க, கிடைச்ச மனைவியை தேவதையா வச்சு பாருங்க சார். எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுதுன்னு சொன்னேன், இதுவரையும் ஒரு முழ பூ கூட எங்க வீட்டுக்கார் வாங்கி கொடுத்ததுல மிஸ்டர் மஞ்சுநாதன்.
கஞ்ச பையன்,
வடிச்ச கஞ்சியை வட்டிக்கிடுவாருங்க.
வட்டியும் வராது அசலும் வராது போ.
அப்பெல்லாம் நினைக்காங்க, குள்ள கருப்பு பண்ணி வைப்பார்,
என்ன குள்ள கருப்பு பண்ணி வைப்பாரு?
குள்ள கருப்பு வட்டியெல்லாம் வர வைப்பாருங்க.
ஓஹோ,
அப்படி இருந்தாலும் இந்த கொரோனா டைம்ல எனக்கு ரெண்டு கூட பூ வாங்கி கொடுத்தாரு சார்.
விற்காம கிடந்திருக்கான், அள்ளிட்டு வந்திருப்பேன்.
இல்ல சார், ஒரு குடையில மல்லிகைப்பூ, ஒரு குடையில சாமந்தி பூ. மல்லிகை பூவை தலையில வைக்கலாம், சாமந்தி பூ எங்க வைக்க முடியும்?
இந்த சாமிக்கு வைக்கி.
நான் கேட்டேன், ஏ மாமா மல்லிகை பூவை தலையில வச்சுட்டு சாமந்தி பூவை சாமிக்கா வைக்க போறீங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு என்ன தெரியுங்களா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்ன தெரியுங்களா மஞ்சனா சொன்னார்?
என்ன சொன்னாரு?
என் சாமியே நீதானடின்னு சொன்னாருங்க.
ரொம்ப பெருமையா சொல்லாத, உன்னை போட்டாவுல பூ மாட்டி பார்க்க ஆசைப்பட்டுதான் கொஞ்சம் உஷாரா இருக்கும்.
ஏன் சார்? அவர் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு கோவிலா போய் மண் சோறு சாப்பிட்றேன் சார். என் புருஷன் நல்லா இருக்கணும்னு
நீ ஒவ்வொரு கோயிலா போய் மண் சோறு சாப்பிடு.
மண் சோறு சாப்பிட்றேன் சார்.
அவன் வீட்டில் மண்ணு சோறு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
சார் அப்படி இருந்தாலும் சாமி கிட்ட போய் என்ன தெரியுங்களா சொல்லுவேன்?
என்ன சொல்லுவேன்?
சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல். உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி யாருப்பா வேணாம்னு சொன்னது? எனக்கு வேணும்.
மஞ்சள் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? அண்ணா உங்களுக்கு அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா?
டேய், என்ன புதுசாக வந்துடுறேன், இங்கே உட்கார.
இந்த கும்பாபிஷேகம் வந்த திருமணமான ஆண்கள் யாராவது எனக்கு மனைவி வேணான்னு சொல்ற ஆண்கள் தான் கை தூக்குங்க சார். எங்க அப்பா வீட்டுல நாலு பவுன் போட்டாங்க வளையல் வளைகாப்புக்கு, அதை கழட்டி கொடுக்குறேன். யாராவது ஒருத்தர்? எங்க யாரும் தூக்கல,
தலை அரிக்குன்னு சொல்லு.
யாருமே தூக்கல, தூக்க மாட்டாங்க. ஏன்? காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி.
மனைவி மனைவி
எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவியோட எத்தனை வருஷம் வாழணும்?
துடைப்பவர் மனைவி. நான் வாழ்ற வரைக்கும் அவ வாழணும்.
அதுக்கப்புறம்
எக்கடு கிட்ட எனக்கு என்ன
மஞ்சள் எத்தனை வருஷம் வாழணும்? அண்ணா நீங்க சாமி சரணம் எத்தனை வருஷம்னா? நீங்க எத்தனை வருஷம்?
நானூறு வருஷமா நான் அடிப்பல, நூறு வருஷமா தாங்காதுடா.
எத்தனை வருஷம் வாழணும்? நான் எத்தனை வருஷம் வாழணும் இந்த கேட்கிறேன் பாரு. ரெண்டு பொண்ணு வச்சிருக்கேன், ஒண்ணு தரேன். நூறு வருஷம் வாழணும் சார்.
ஓ, ஏன் நூத்தி ஒண்ணுன்னா வேணாம் சொல்லி போயிருவியோ?
நூறு ஆண்டுகள். என் வீட்டுக்காரர் எத்தனை வருஷம் இருக்கிறாரோ அத்தனை வருஷம் நான் இருக்கணும். அவருக்கு முன்னாடி நான் போயிட முடியும், அவருக்கு பின்னாடி நான் போக கூடாது.
அது வேணாம் விடு.
நூறாண்டு காலம் போதும் போதும். ஓகே நடுவர்களே, நிறைவா ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு தடவை ஆச்சு.
எல்லாருக்கும் ஒரு தடவை தான்.
ஆகாம தெரியுதா?
இல்ல இல்ல, அறுபதாம் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
இல்லை, ஒரு தடவை ஆச்சு.
ஆ, உங்க மனைவிக்கு
ரைட்டு.
ஏன்
அவளுக்கு எனக்கு சேர்த்தாமாச்சு.
உங்களுக்கு எந்த வருடம் திருமணம் ஆச்சு?
இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று.
உங்க மனைவிக்கு?
ஆ பிப்ரவரி முப்பத்தொன்று மரியாதை கிட்டு போயிடும்.
உங்களுக்கு எந்த திருமண மண்டபத்துல கல்யாணம் ஆச்சு?
ஆர்எம்கே திருமண மகால் தேவகோட்டை.
ஓ, உங்க மனைவிக்கு?
ஆ ராமேஸ்வரம் தீவுல இந்த நல்லா தெரியாது.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
இரண்டு குழந்தைகள், ஆண் ஒன்று பெண் ஒன்று.
உங்க மனைவிக்கு?
சொத்து மதிப்பாடு கேட்குது பத்து பதினஞ்சு சொல்றதுக்கு ரெண்டு தாம்மா. நேற்று கூட பார்த்தேன் வீட்டில் ரெண்டு தாம்மா படுத்துக்கிறது.
நானும் அஞ்சு நாளா போய் பார்த்தோம்.
நான் இல்லாத நேரத்தில் நீங்கள் எதுக்கு போனீங்க?
சும்மா மிக்சர் பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டார்.
வாங்கி கொடுத்துட்டு தின்னுட்டு வந்திருக்கேன், டப்பா காலியாக இருந்துச்சு.
போய் பார்த்தோம், அங்க போய் பார்த்தோம்.
இரண்டு குழந்தைகள் தாம்மா.
உங்களுக்கு மட்டும்தான் சார் ரெண்டு பிள்ளை, உங்க மனைவிக்கு மூணு புள்ள. நடுவர் அவர்களே,
என் பாசத்துக்குரிய ரசிக பெருமக்களே, அழுக வேண்டியவன்னா என்னை விட பையன் கிடந்து அழுது இருக்காங்க.
ஏன் அப்படி சொன்னேன்?
என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு சொன்னேன்.
இல்ல சார், ஏன் தெரியுமா? உங்களுக்கு ரெண்டு பிள்ளை, உங்க மனைவிக்கு மூணு பிள்ளைன்னு சொன்னேன்.
ஏம்மா
அவருடைய மடியில் தவழ்ந்த முதல் குழந்தை நீங்க சார். உங்களை சேர்த்து மூணு பிள்ளை.
நல்ல வேளை என் வயிற்றுல பீரை வச்சு பாலை வார்த்தை.
என்னது?
ஏமா என் மனையின் மடியில் தவழ்ந்த முதல் குழந்தை நான் தானம்மா.
என்ன நீங்க தான்?
அவள்கிட்ட வந்து சொல்லுமா, நேற்று போய் மடியில் உட்கார விரட்டி விரட்டி விடுறாம்மா.
என்னது
நான் தானே முத பிள்ளை சத்தை விட இருந்துட்டு போயான்னு கேட்குறாமல, அந்த அளவுக்கு சிக்கல் படுறாமா.
சார்? ஒவ்வொரு பெண்ணும் இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு மனைவியும் வாழ்க்கையை வெறுக்க எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு. இவனோட வாழ்றதெல்லாம் ரோட்ல விழுந்து சாகணும்னு நினைப்போம், இந்த மஞ்சள் வாழ்றதெல்லாம் தூக்கு மாட்டு சாகணும்னு நினைப்போம். ஆனா ஒவ்வொரு மனைவியும் இந்த பூமியில வாழ காரணம் என்ன தெரியுமா? நாங்க பெத்த ரெண்டு புள்ளதான் சார் காரணம்.
இதை ஒண்ணு சொல்லுதுங்க எல்லா ஊர்லயும். எங்க ஊர்ல ஒரு அம்மா ஆறு வருஷமா சொல்லுது, நான் எப்பவா செத்துருப்பேன்டா உங்களுக்கு ஆத்தாண்டா அந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் ஆறு வருஷமா சொல்லுது. அதுக்கப்புறம் ரெண்டு புள்ள பிறந்துருக்கு. என்னம்மான்னு கேட்குற, மேலே உள்ளவங்க கொடுக்குறான்.
பூவோட வடனா போதையோட வர சார்.
ரெண்டு வாசனை தானே வருது.
சார், மனைவிதான் வாழ்க்கையில முக்கியம்னு ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்யறேன்.
அதான்
இந்த பூமியே மூன்று விஷயத்தை மையம் கொண்டது சார். ஒன்னு படைத்தல், ஒன்னு காத்தல், ஒன்னு அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருகிட்ட இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? செல்வம் வேணும். செல்வம் யாருகிட்ட இருக்கு? லட்சுமி கிட்ட இருக்குக்கா. அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருகிட்ட இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு. ஆண்டவனே குடும்ப மகிழ்ச்சி காரணம் திருமணத்திற்கு முன்பு மனைவின்னு அகில உலகத்தை ஆண்டவனை ஒப்படைக்கும் போது நீங்களும் இது ஊர்க்காரங்க ஒப்படைச்சிட்டு போங்க சார்.
கரெக்ட்.
சக்தி இல்லையே சிவன் இல்லை. சிவபெருமான் கூட தன் உடல்ல பாதி தன் மனைவிக்கு கொடுக்கும் போது நீங்களும் உங்க மனைவிக்கு உடல்ல பாதியில மனசுல பாதியை கொடுத்துட்டு போங்க சார்.
நான் கேட்டம்மா, அடிக்கே பாண்டிச்சேரி கௌதம் இப்படி சொல்லியிருக்கு, என் உடம்புல பாதி வேணுமான்னு கேட்டேன்.
ம் ம்
கொடுக்கறதான் கொடுக்குறியே, இந்த பாதியை கொடுங்க அப்படின்னு கேட்குறான்.
அங்கதான் இதயம் இருக்கு.
ஆ பாக்கெட் அங்கேதான் இருக்கு, அதனால இந்த பக்கத்தை கேட்குறாவ.
இல்லைங்க சார். தட்சணை கொடுக்கும் கைகளை விட தட்சணை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளை தான் அந்த கருப்பு சாமிக்கு பிடிக்கும். தானம் கொடுக்க பணங்காசு இல்லைனாலும் நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள். நம்ம நல்லா இருக்க கூடாது, அழிஞ்சு போன்னு நினைக்கிறோம் கூட நீ நல்லா இருந்துட்டு போடாங்கிற நல்ல வார்த்தைகளை நீங்கள் தானம் பண்ணுங்கள் என்று கூறி விட்டு கொடுங்கள். உங்கள் கோபங்களை விட்டுக் கொடுங்கள், உங்களுடைய தியாகத்தை விட்டுக் கொடுங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக உங்க குடும்பத்தோடு கூட்டு குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்று கூறி, திருமணத்திற்கு முன்பு வரும் வாழ்க்கை தான் மனைவி வரும் வாழ்க்கை தான் சந்தோஷம் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். மஞ்சுநாதன் அடிச்சு கிளம்புனாலும் இந்த அம்மா பிரிச்சு கிளம்பு. ஒன்னொன்னுக்கு மட்டுமில்லாத ஆளுங்க, அடுத்து வரக்கூடிய ஆளுங்க அதை தாண்டி நிற்பாங்க. இந்த அம்மா மிரட்டுச்சுன்னா அந்த அம்மா உருட்டுவார், இந்த அம்மா உருளும், எல்லாமே இதுல நடக்கும். விழாக்குள்ள ஏதோ பொன்னாட போத்தணும் சொல்லல, வாங்க உங்களுக்காகத்தான் நான் இழுத்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா அடுத்த ஆளை இறக்குறேன்னா இறக்குறேன். ஏன்னா நாளை காலையில கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லாம் என்ன நினைப்பாங்க, போய் கொஞ்ச நேரம் தூங்குனா தான் நாளைக்கு வந்து முடிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டாளுக கிடையாது. ஒரு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்குது அப்படின்னு அவர் பேசியிருக்கார். இவ்வளவு மோசமா இருக்கே, வீட்டுல நிம்மதி கிடையாது, இப்படி புலம்பி தீர்த்து. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பொண்டாட்டியில மூணு வகையான பொண்டாட்டி இருக்கு. Three type of wife. First type, சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்போம். இரடி உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டாதான் சாப்பிடுவா, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ, கத்துவா கதறுவா. இவளை கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் டூ, இல்லாட்டி சாம்பாரில் உப்பு இல்லை, வாயிலே மணங்குவா. மட்டையை மக்கள் செல்வ பைய பசில் அது இது பசு பசு அடிவிட்டு தொலை அமர்ந்து தொலைக்க நம்ம கையில் கட்டம் முளைக்க, இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் த்ரீ, இவ தான் டேஞ்சரான. என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டான், இப்படி பருபருன்னு முழிப்பா. இவ தான் சோத்துல விஷத்தை வைக்கிற குரூப், ஸ்லோ பாய்சன். இப்படிலாம் பல ரகம் இருந்தாலும் இந்த குடும்ப வாழ்க்கை இவ்வளவு மோசமா இருக்கேன்னு பேசியிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லி பேசியிருக்காங்க. இப்பொழுது விழாக்குழுவின் சார்பாக ஒரு பத்து பேருக்கு பொன்னாட போத்தணும் இருக்காங்க. அது போத்தி முடிச்ச உடனே பட்டிமன்றம் விரைவா போவோம். வாங்க வாங்க.